குஜராத் மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகள் பெருவெள்ளத்தில் மிதக்கும் காட்சிகள் தான் இவை. இடைவிடாது பெய்த கனமழையால் பல நகரங்கள் ஏரி போன்று காட்சியளிக்கின்றன. இந்த பெருவெள்ளத்தில் மட்டும் சிக்கி இதுவரை இருபத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தங்கள் இருப்பிடங்களை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். வீடு, வாகனம், உடைமைகள் என அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கியதால் செய்வதறியாமல் பலர் தவித்து வருகின்றனர். கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரமாக மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளது. குடிக்க தண்ணீர் இல்லை. ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் பசியோடு இருப்பதாக மக்கள் கூறுகின்றனர்.
अभी सुबह दो दिन से लाइट भी नहीं है, उनकी जो टेबलेट्स है वगैरह है, लाइट है, वो गया नहीं है।
என்னுடைய வீட்டில் எட்டு மாத கைக்குழந்தை இருக்கிறது. ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்ட எனது தாயார் ஆக்சிஜன் சிலிண்டர் உதவியோடு சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்.
दिक्कत वही है, लाइट नहीं है, मेन तो पानी का प्रॉब्लम है, खाने का प्रॉब्लम है।
இரண்டு நாட்களாக மின்சாரம் இல்லை.
और यहाँ रोड तक हमें चल के आ, आना पड़ता है, अंदर कोई आता भी कमर तक पानी में, कमर तक पानी में खाने की व्यवस्था बाहर से करनी पड़ रही है, कोई अंदर आ नहीं रहा।
குடிநீரும் உணவும் இல்லாமல் தவித்து வருகிறோம். இடுப்பளவு தண்ணீர் இருப்பதால் உதவி செய்யக்கூட யாரும் வருவதில்லை. அரசு கண்டிப்பாக ஏதாவது செய்ய வேண்டும்.
तो मेरे लिए सरकार से विनती है, कुछ हमारे लिए कुछ कीजिए।
சில இடங்களில் பத்து முதல் பனிரெண்டு அடி வரை தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் மீட்புப் பணிகள் தாமதமாகின்றன. ஸ்மார்ட் நகரம் என்று அழைக்கப்படும் வதோதராவின் பெரும்பாலான பகுதிகள் வெள்ளத்தில் நிலைகுலைந்து காணப்படுகின்றன.
SMART CITY के नाम पे कुछ भी नहीं है, पानी निकलने का रास्ता नहीं है।
SMART CITY என்பது பெயரளவில் மட்டுமே உள்ளது. முறையான வடிகால் அமைப்பு கூட இல்லை. இங்கு வெள்ளம் வருவது முதல் முறை அல்ல.
एक साल हो तो कोई बात नहीं, हर एक साल
இது வருடாந்திர நிகழ்வு போல மாறிவிட்டது.
आप देख रहे हैं, ये, यही सब दिक्कत है।
பிரதமர் மோடியின் குஜராத் மாடல் வெள்ளத்தில் மிதப்பதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படும் கட்டடம் ஒன்றை சுட்டிக்காட்டி வீடியோ ஒன்றை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள காங்கிரஸ் மீட்புப் பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. இதனிடையே பெருவெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து மாநில முதல்வர் பூபேந்திர பட்டேலுடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் உரையாடியுள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அளிக்கப்படும் என மோடி உறுதியளித்துள்ளார். இந்திய ராணுவம் மற்றும் பேரிடர் மீட்புக் குழுக்கள் வெள்ளத்தில் சிக்கியுள்ளவர்களை மீட்க தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். ஆனால் மேலும் சில மாவட்டங்களில் தீவிர கனமழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.